பெரும் சிம்மாசனத்தில் ராவணன் அமர்ந்திருந்தான். அந்த அமைதியை கிழித்துக் கொண்டு சூர்பனகை நுழைந்தாள். முகத்தில் காயங்களுடன், கண்களில் கண்ணீருடன். அன்பு தங்கையே, யார் இதை செய்தார்கள்? அண்ணா, இரண்டு சிறிய மானிடர்கள், முப்புரி நூல் தரித்தவர்கள், தசரதனின் ராஜகுமாரர்கள். அவர்கள்தான் என்னை இவ்வாறு செய்தார்கள். அண்ணா, மூத்தவன் இராமன் சாந்தசீலன். ஆனால் அவனின் தம்பி இலட்சுமணன் சீற்றம் நிறைந்தவன். அவன்தான் என் மூக்கும் காதையும் அறிந்தான். தேள் கூட கை வைத்தால்தான் கொட்டும். நீ என்ன செய்தாய்? சூர்பனகையின் குரல் மாறியது, கோபத்திலிருந்து கவர்ச்சிக்குள். அண்ணா, இராமனின் மனைவி அழகின் சிகரம். அவளை காண லட்சம் கண்கள் வேண்டும். உன் இருபது கண்களும் போதாது. அவளின் வார்த்தைகளில் தீயும் தேனும் கலந்திருந்தது. அவள் கூறினாள், சீதை பற்றி, அவள் தங்கச்சிலை போல ஒளி வீசும். அவள் பேசினால் கல் கரையும், இரும்பு இளகும். அவளை நீ பெற்றாயானால் நீயே பெரிய புண்ணியவான் அண்ணா என்று கூறி ராவணனின் மனதில் வஞ்சக ஆசையை தூண்டினாள் சூர்பனகை. கதையின் அடுத்த அத்தியாயங்களை தவறாமல் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.